இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ். திருமண அழைப்புதல் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம், திருமங்கலம், மதுரை மாவட்டம். டிஜிட்டல் முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியங்காவு ஶ்ரீ ஐயப்பன் திருக்கோவில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர், செங்கோட்டையிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். செங்கோட்டையிலேருந்து 35 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க பஸ்ஸுக்கு டிக்கெட்டு. ஆரியங்காவு ஐயப்பன் கோயில்னால் புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு தான் ஐயப்பன் கோயிலுக்கே போகிறாங்க. அவ்வளோ புகழ்பெற்ற கோயில் ஆரியங்காவு ஶ்ரீ ஐயப்பன் திருக்கோவில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனல் குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி. பார்வையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலில் அரசியல் சம்பந்தமாக, கோயில் ஸ்தலம் சம்பந்தமாக, புண்ணிய ஸ்தலம் சம்பந்தமாக, ராசி பலன், அதிர்ஷ்டம், சுற்றுலா தலங்கள், இப்படி பல நிகழ்ச்சிகள் தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பு பண்ணி போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் ஆரியங்காவு ஐயப்பன் திருக்கோவில். கீழே இறங்கி உள்ளே போனால் வலது கையில் வலது கை பக்கத்தில் இருக்குது. நாங்கள் போன டைம் மதியம் டைம்னால கோயில் நல்லா சாத்தி இருந்துச்சு. கருப்பசுவாமி கருப்பாயி திருக்கோயில் வேறு உள்ளே இருக்குது. இங்கே தான் நான் முதல் தடவையாக கருப்பாயும் கருப்பசாமி சிலையும் பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது பார்த்துருக்கோம். இதுதான் அந்த கருப்பசுவாமி கருப்பாயி திருக்கோவில் ஆரியங்காவு. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. நானே முதல் தடவை அதை தான் பார்க்குறேன். ரெண்டு பேரும் கருப்பசாமி கருப்பாயி ஒன்றா இருக்கிறத, இப்படி ஒரு சாமி ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. முதல் தடவையாக நான் அதை போய் பார்த்துருக்கேன்.
கருப்பசாமி, கருப்பாயி அம்மன். கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கருப்பு உங்கள் கூடயே இருப்பார். கருப்பாயி அம்மாவும் கூடயே இருப்பாங்க. கோயிலை சுற்றி எடுத்திருக்கோம். இதே கோட்டையோட நுழைவாயில். அப்படியே கீழே இறங்கினோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய கோயில் ஸ்தலம் இது. ஆரியங்காவு ஶ்ரீ ஐயப்பன் திருக்கோவில். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பலனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். 2026 தேர்தல் கருத்து கணிப்புகள் 234 தொகுதியிலையும் கருத்து கணிப்பு எடுக்க போகிறோம். டெய்லி எடுக்கிற வீடியோவை வாரத்துக்கு ஒரு கம்பல்சரி அப்லோடு பண்ணுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யூடியூப் வரலாற்றிலே முதல் தடவையாக 234 தொகுதியிலும் கருத்து கணிப்பு மக்களிடம் நேரடியாக வாக்குப்பதிவு மூலமும் வாயிலாகவும் கருத்து கணிப்பு கேட்க போகிறோம். நிறைய அரசியல் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை நம்ம சேனலில் தரப்போகிறோம். காமெடிகள் நிறைய கிடைக்கும் நம்ம சேனலில். இதுதான் ஐயப்பன் திருக்கோவில். வாய்ப்பை பயன்படுத்தி போய் பார்த்துட்டு வாங்க எல்லாருமே. இதை வனதேவதை. வனதேவதை திருக்கோவில், ஆரியங்காவு, தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதி. அவசியம் போய் பாருங்கள். ஐயப்பன் அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். வனதேவதையோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். கருப்பசாமி கருப்பாய் அம்மாவுடைய அருள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும். ஐயப்பன் கோயிலுடைய அருளும் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும்.
நம்ம சேனல் நிறையா கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்து அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், உங்களுக்கு பார்வைக்கு இந்த சேனல் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் நாங்கள் வந்து இதை அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்துக்கோங்க. மீண்டும் சொல்கிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலில் நிறைய பேத்துக்கு வேலைவாய்ப்புகள் கொடுக்க போகிறோம், நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு நிறைய அப்டேட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஊரில் பழங்காலத்து கோயில் திருவிழாக்கள் இதெல்லாம் நடந்துச்சுன்னா எங்கள் சேனலுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்களே எடுத்து வந்து வீடியோ மேக்கிங் பண்ணி உங்களுக்கு நம்ம சேனல் மூலியமாக ஒளிபரப்பு பண்ணுவோம். உலகம் முழுவதும் தெரியும். நிறையா நாட்டில் நம்ம சேனல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது. பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் மீண்டும் கேட்குறோம், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சப்ஸ்கிரைப்னால உங்களுக்கு நிறைய தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் நம்மளுக்கு சத்தியமாக கிடையாது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இதான் விநாயகர் திருக்கோவில், ஆரியங்காவு, கேரளா. கண்டிப்பாக போய் ஐயப்பன் கோயிலில் இருக்க இந்த விநாயகரோட தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கும். மீண்டும் சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கும். இதுதான் ஐயப்பனுடைய என்ட்ரன்ஸ், அந்த நுழைவாயில். நன்றி, வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi TV, Rishi news, Rishi kids.